உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவுக்குள் இஸ்ரேலின் வதை முகாம்கள் அம்பலமாகும் மனிதாபிமான நகரத்தின் கொடூரமான மறுபக்கம். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் காசாவின் ரஃபாவில் மனிதாபிமான நகரம் என்று அழைக்கப்படும் முகாமை அமைக்க திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த முகாமில் சுமார் இருபத்தி ஒரு லட்சம் பாலஸ்தீனர்களை குடியமர்த்துவது திட்டமாக உள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் இந்த திட்டம் வதை முகாம்கள் உருவாக்கப்படுவதாகவும் இது மனிதகுலத்திற்கு எதிரான குற்றமாகவும் இருக்கலாம் என சர்வதேச அளவில் கடுமையான கண்டனங்கள் எழுந்துள்ளது. ஐநாவின் பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரணம் மற்றும் பணிமுகமையின் தகவல் தொடர்பு இயக்குனர் ஜூலியட் டூமா இத்தகைய பலவந்தமான இடமாற்றங்களை யுஎன்ஆர்டபிள்யூஏ முற்றிலும் நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். இது இரண்டாவது நக்பா போன்ற பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. காசாவில் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நடைபெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் காயமடைந்துள்ளார்கள். இந்த போரில் பொதுமக்களின் பகுதிகளான பாடசாலைகள், ஐநா பாடசாலைகள், அகதி முகாம்கள், மதஸ்தலங்கள் மற்றும் அகதிகள் உணவு பெறுவதற்காக சென்ற இடங்கள், உணவு வழங்கும் பகுதிகள், குடிநீரை பெறுவதற்காக மக்கள் சென்ற இடங்கள் என அனைத்து பகுதிகளிலும் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்திய பின்னர் தற்போது காசா மக்களை ரஃபாவில் ஒரு முகாமுக்கு மாற்றிய பின் அவர்களை கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளான சுடான், சோமாலியா அல்லது சோமிலாந்துக்கு இடம்பெயர்வதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரகசிய திட்டங்களை வகுத்திருப்பதாக ஜூலியட் டுமா தெரிவித்துள்ளார். காசா மக்களை வெளியேற்றுவதனூடாக அவர்களது பாலஸ்தீன கனவை முற்றாக சிதைப்பதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் பெரும் முயற்சிகளை மறைமுகமாக மேற்கொண்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் புடினுக்கு ட்ரம்ப் விதித்துள்ள காலக்கெடு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திங்களன்று வாஷிங்டனில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டோவை சந்தித்த போது உக்ரைனுக்கு வழங்கப்படும் ஆயுதங்களை வாங்க நேட்டோவுடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பும் ஒரு ஒப்பந்தத்தை இன்று நாங்கள் செய்துள்ளோம், அதற்கான செலவை நேட்டோ செலுத்தும் என்றும் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் தனது போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் ஆர்வமின்மைக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா மீது நூறு வீத வரிகளை விதிக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. இது ஐம்பது நாட்களில் தொடங்கக்கூடும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். நாங்கள் ரஷ்யா மீது பெரிதும் அதிருப்தி அடைந்துள்ளோம். மேலும் நாங்கள் மிகவும் கடுமையான வரிகளை சுமார் நூறு சதவீதம் விதிப்போம் என்று ட்ரம்ப் கூறினார். இந்த போருக்காக நாங்கள் இருநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை செலவிட்டுள்ளோம். மேலும் அது முடிவடைவதை நாங்கள் காண விரும்புகின்றோம். இரண்டு மாதங்களுக்கு முன்பே எங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கும் என்று நினைத்ததினால் புடினில் நான் ஏமாற்றமடைந்துள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைனில் அமைதி ஒப்பந்தத்தை எட்டுவதில் தயக்கம் காட்டியதற்கு ட்ரம்ப் பகிரங்கமாக எரிச்சலை வெளிப்படுத்தியுள்ளார். ரஷ்ய தலைவர் வாஷிங்டன் மீது ஏளனத்தை வீசியதாக குற்றம் சாட்டினார். ஜனாதிபதி புடின் நான் நான் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் சொன்னதை அர்த்தப்படுத்தி ஒருவர் என்று நான் நினைத்தேன். அவர் மிகவும் அழகாக பேசுவார், ஆனால் மக்களை குண்டு வீசிக் கொல்கின்றார் என்று ட்ரம்ப் புடினுக்கு எதிராக நேரடியாக தற்போது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஒரு திருப்பமாக வாஷிங்டன் நேட்டோ வழியாக உக்ரைனுக்கு பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களை உடனடியாக அனுப்பும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பேட்ரியாட் ஏவுகணை அமைப்பு பரந்தளவிலான வரவிருக்கும் வான் இலக்குகளை, குறிப்பாக உயர்நிலை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கண்டறிந்து இடைமறிக்க முடியும். மேலும் இது உலகின் சிறந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த நேரத்தில் மொஸ்கோ உக்ரைனுக்கு எதிரான அதன் முழுமையான போரின் போது இப்போது நான்காவது ஆண்டாக அதன் இரவு ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றது. வியாழக்கிழமை ரோனில் நடந்த உக்ரைன் மீட்பு மாநாட்டில் பேசிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இரண்டு அமைப்புகளுக்கு ஜெர்மனி பணம் செலுத்தும் என்றும் நோர்வே ஒன்றை வழங்க ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மற்ற ஐரோப்பிய கூட்டாளிகளும் தங்களுக்கு உதவ தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளமை இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. சீனாவின் துணை ஜனாதிபதியுடன் மத்திய இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. சீனாவுக்கு பயணம் செய்துள்ள ஜெய்சங்கர் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பொதுச் செயலாளர் நூர்லனை மத்திய வெளிவிவகார மந்திரி ஜெய்சங்கர் சந்தித்து பேசியுள்ளார். சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளிவிவகார மந்திரிகளுக்கான கவுன்சில் கூட்டம் நேற்றைய தினம் ஆரம்பித்தது. அந்த அமைப்பில் உள்ள China, Russia, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய பத்து உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த மந்திரிகள் மற்றும் தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரான இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த கூட்டத்தில் இந்திய மத்திய மந்திரி ஜெய்சங்கர் கலந்து கொள்கின்றார் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானது. இதே கூட்டத்தில் சீன வெளியுறவு மந்திரி வாங்ஜி, அந்த உறுப்பு நாடுகளின் வெளியுறவு மந்திரிகள் மற்றும் தலைவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். இதில் பல்வேறு துறைகள் மற்றும் சர்வதேச மண்டல விவகாரங்களில் ஒத்துழைப்புக்கான பார்வைகளை தலைவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிங்கப்பூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மத்திய வெளிவிவகாரத்துறை மந்திரி ஜெய்சங்கர் அதனை முடித்துக்கொண்டு நேராக சீனாவுக்கு புறப்பட்டார். ஐந்து ஆண்டுகளில் அவர் மேற்கொள்ளும் முதல் சீன பயணம் இதுவாகும். இந்த பயணத்தில் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பொதுச் செயலாளர் நூர்லன் எக்மோவ் என்பவரை பீஜிங்கில் சந்தித்து பேசினார். இதுபற்றி மத்திய மந்திரி அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்ட செய்தியில், ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பங்கு மற்றும் முக்கியத்துவம் ஆகியவற்றை பற்றி விவாதித்தோம். அதன் பணிகளை நவீனமயப்படுத்துவதற்கான முயற்சிகள் பற்றியும் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா சீனா இடையிலான நட்புறவை மேம்படுத்துவதற்கு இந்த சந்திப்புகள் வழிகோலும் என்று மேலும் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா ஐரோப்பாவில் தன்னுடைய முக்கிய எதிரியாக பிரான்சை அடையாளப்படுத்தியுள்ளது என அந்நாட்டின் இராணுவ தலைவர் திரி புர்காட் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு பிரான்ஸ் வழங்கும் நிலையான ஆதரவுக்கு பதிலளிக்கும் வகையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எடுத்த முக்கிய முடிவாக இது பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா பிரான்ஸ் இடையே தற்போது நேரடி இராணுவ தாக்குதல்கள் நிகழ வாய்ப்பில்லை என்றாலும் ரஷ்யா பிரான்ஸை குறிவைக்கும் வகையில் இணையதள தாக்குதல்கள், உளவுத்துறை நடவடிக்கைகள் உட்பட கலப்பு தாக்குதல்களை மேற்கொள்ளும் அபாயம் உள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடலடித்தள நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் விண்வெளி செயற்கைக்கோள்கள் வழியாக ரஷ்யா உளவுத்துறை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் ரஷ்ய விமானங்களுடனான வான்வெளி மோதல்களுக்கு இடையிலும் நடைபெற்று வருகின்றன. அட்லாண்டிக் மற்றும் மெடிடரேனியன் கடல்களில் ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளை கண்காணித்து வருகின்றது. இது பிரான்சின் பாதுகாப்பை புதிய விதத்தில் சவாலுக்குள்ளாகி வருவதாக கூறப்படுகின்றது. இந்திய புதிய நிலைமையால் ஐரோப்பா முழுவதும் பாதுகாப்பு ஆய்வுகள் மற்றும் முன்னெச்சரிக்கைகள் அதிகரிக்கப்படக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்கா உள்ளிட்ட ஐந்து நாடுகளுடன் ஆஸ்திரேலியா பிரமாண்ட போர் பயிற்சி ஆரம்பித்தது. முதன் முறையாக ஹைமாஸ் ஏவுகணைகளும் இயக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய இராணுவம் முதன்முறையாக தனது மண்ணில் ஹைமாஸ் ஏவுகணை அமைப்பை இயக்கி பயன்படுத்தியுள்ளது. இந்த சோதனை அமெரிக்கா, சிங்கப்பூர், ஜப்பான், பிரான்ஸ், தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளுடன் கூடிய மிகப்பெரிய போர் பயிற்சியின் ஒரு தொடக்கமாக நடைபெற்றது. ஹைமாஸ் என்பது நானூறு கிலோமீட்டர் தூரத்தை தாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ராக்கெட் அமைப்பாகும். இது தற்போது உக்ரைனில் மிகுந்த தேவையுடன் உள்ளதாகவும் இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் இராணுவ எழுச்சியை எதிர்கொள்வதற்காக பல நாடுகள் இதில் முதலீடு செய்வதாக கூறப்படுகின்றது. ஷோல் வாட்டர்வே வடக்கு குயின்ஸ்லாந்தில் நடைபெற்ற இந்த நேரடி எரிவூட்டும் பயிற்சியை ஆஸ்திரேலிய ஆளுநர் ஜெனரல் சாம் மோஸ்டின் மற்றும் பாதுகாப்பு தளபதி அட்மிரல் டேவிட் ஆகியோர் நேரில் பார்வையிட்டார்கள். ஆஸ்திரேலிய பிரிகேடியர் நிக் வில்சன் சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்காவுடன் இணைந்து ஹைமாஸ் ஏவுகணைகளை ஆஸ்திரேலியா முதன்முறையாக இயக்கியுள்ளது. இது இந்தோ பசிபிக் பகுதியில் அமைதியும் பாதுகாப்பு நிலைநிறுத்தும் நோக்கில் முக்கியமான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சிரியாவின் சுவீடா நகரில் வெடித்த பயங்கர மோதல்களில் ஏறக்குறைய முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். சிரியாவின் சுவீடா நகரில் அண்மையில் நடைபெற்ற மோதல்களில் குறைந்தது முப்பது பேர் உயிரிழந்தார்கள். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக சிரியாவின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மோதல்களில் உள்ளூர் இராணுவ குழுக்களும் பழங்குடியினரும் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. சுவீடா நகரம் ட்ரூஸ் மதத்தினரின் முக்கிய மையமாக விளங்குகின்றது. இந்த மோதலை தீர்க்க சிரிய உள்துறை அமைச்சகம் நேரடியாக தலையிடுவதாக அறிவித்துள்ளது. ட்ரூஸ் துப்பாக்கிதாரர்களுக்கும் பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையே இந்த சண்டை நடந்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஈரான் இஸ்ரேல் இடையான மோதலில் இடையில் புகுந்த அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்கியதற்கு பதிலடியாக ஈரான் அமெரிக்காவின் மிகப்பெரிய கத்தார் விமானப்படை தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. அல் உதை விமானப்படை தளத்தில் ஈரான் நடத்திய தாக்குதலில் எந்தவொரு சேதங்களும் ஏற்படவில்லை என அமெரிக்கா மீண்டும் மீண்டும் தெரிவித்தாலும் ஈரானிய ஏவுகணைகள் சில அமெரிக்காவின் உட்கட்டமைப்புகளை துல்லியமாக தாக்கி பேரழிவை ஏற்படுத்தியிருந்தமை தற்போது ஆதாரங்களுடன் புலனாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ள அமெரிக்க இராணுவ தலைமையகம் சென்ட்காம் ஈரானிய தாக்குதலில் அமெரிக்காவின் முதன்மை மற்றும் முக்கிய ரேடார் கட்டமைப்பை முற்றாக ஈரான் அழித்திருப்பதான அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்கா, கத்தார் இரண்டு நாடுகளின் வான் பாதுகாப்புகளை கடந்து ஈரானிய ஏவுகணைகள் எவ்வாறு ரேடார் கட்டமைப்புகளை தாக்கியது என்பது குறித்து தீவிர விசாரணைகளை தாம் நடத்தி வருவதாகவும் இது தொடர்பில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆய்வாளர்கள் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் மீண்டும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை அல்கசாம் அல்குட்ஸ் பிரிகேட் படைகள் தீவிரப்படுத்தியுள்ளார்கள். அல்கசாம் போராளிகள் நேற்று நடத்திய திடீர் தாக்குதலில் மூன்று இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினரின் வாகன தொடரணியை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு மெர்காவா டாங்கியும் முற்றாக தகர்க்கப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாகவே இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை இஸ்லாமிய போராளிகள், பாலஸ்தீன இயக்கங்கள் தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் காசாவில் மிகப்பெரிய உயிரிழப்புகளை இஸ்ரேல் படைகள் சந்தித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முற்றாக பின்வாங்கும் வரை எந்தவொரு போர் நிறுத்த ஒப்பந்தமும் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாதென பாலஸ்தீன போராளி குழுக்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ள சூழ்நிலையில் காசாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை மீண்டும் பின்வாங்கும் நடவடிக்கைகள் குறித்து இஸ்ரேல் அரசு ஆலோசித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.